நீங்கள்லாம் விரும்பித்தான் அந்த இலக்கிய கூட்டத்துக்கு வந்திருப்பீங்கன்னு முதல்ல நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து நாங்கள்லாம் பதினெட்டு வயசாக இருக்கிற போது, பதினஞ்சு வயசாக இருக்கிற போது இப்படிப்பட்ட எழுத்தாளர்களை தேடி தேடி அலைஞ்சிருக்கோம். நம்ம பால புரஸ்கார் விருது வாங்கியிருக்கிறாரே உதயசங்கர், அவர் கோயில்பட்டியிலிருந்து கிளம்பி பஸ்ஸு கூட காசு இருக்காது, எழுத்தாளர்களை தேடி இங்கே வண்ணதாசனை தேடி என்ன கூட ஒரு மனுஷனாக நினச்சி தேடி இங்கே வருவார். ஆனால் இன்றைக்கு இந்த ஆட்சியில் காலம் மாறி இருக்கிறது. எப்படின்னா, புஸ்தகங்களும் எழுத்தாளர்களும் உங்களை தேடி வந்திருக்காங்க. இதனுடைய அருமையையும் பெருமையையும் உணர்ந்து ரொம்ப, அதாவது துடைக்கப்பட்ட ஸ்லேட் மாதிரி இருந்தால்தான், இது ஏதோ சேட்டை பண்ணுது, இருந்தால்தான் உங்களுக்கு இன்னைக்கு பெரிய விஷயங்கள் கிடைக்கும். உதயசங்கர் பதினெட்டு வயசு பதினாறு வயசுல எழுத ஆரம்பித்த நாளையிலிருந்து எனக்கு தெரியும். அவர் தேடி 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 அலைந்து இன்னைக்கு வந்து பால புரஸ்கார் விருது மட்டுமல்ல, நான் இன்னைக்கு அந்த கூகுளில் போய் தேடி பார்த்தா ஒரு பனிரெண்டு விருதுகளுடைய பட்டியலை பார்த்து மிரண்டு போயிட்டேன். இப்போ நான் பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் ஏற்கனவே செல்வமுத்துக்குமார் பேசினதுனால நான் கொஞ்சம் தான் கூடுதலாக உதயசங்கரை பற்றி பேச முடியும். ஆனால் உங்களுக்கு இந்த ஆட்சியின் கீழ் கிடைத்திருக்கிற வாய்ப்பு இருக்கு பாருங்க. தேனீக்கள் தேன் வேண்டுமென்றால் ஆயிரக்கணக்கான மலர்களை தேடி ஆயிரக்கணக்கான மைல்கள் பயணிக்கும். ஆனால் இன்றைக்கு தேன் பாட்டில்களோடு வந்து உங்க முன்னால் நிற்கிறாங்க. நீங்க இதை ஒரு சொட்டு கூட வீணாக்கக்கூடாது. உங்களுக்குள்ள சிரிக்கிறது, உங்களுக்குள்ள பேசுறதெல்லாம் கூட்டம் முடிஞ்ச பிறகு வச்சுக்கலாம். மனதை ஒருநிலைப்படுத்தி நமக்கு கிடைச்ச ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லி இதை பருகி கொண்டால்தான் அமிர்தத்துக்கு இணையானது தமிழ் மொழி, தமிழ் இலக்கியம். ஐயாயிரம் வருஷம் வரலாறு படைத்தது. இங்கே உட்கார்ந்திருக்கிறவர்களும் நெல்லையில் பிறந்தவர்கள். நெல்லை மண்ணுக்கும் நெல்லை பொருணை ஆற்றுக்கும் ஒரே ஒரு விசேஷம் என்னன்னா, ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா கம்பராமாயண காலத்திலிருந்து அதுக்கு முன்னாலே இருந்து ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த பொருணை நதி கரையோரம் பூரா தூத்துக்குடியிலும் கன்னியாகுமரியிலும் கலக்கின்ற அந்த நெய்தல் வரைக்கும் எழுத்தாளர்கள் வந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு விஷயம் கேட்டுக்கிடுங்க, உலகத்திலேயே அதிக பேரும் புகழும் வாங்குகிறவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல, வீட்டில் உட்கார்ந்து பேப்பரில் உட்கார்ந்து பேனாவை பிடித்து எழுதி கொண்டிருக்கிறவர்கள் தான் இப்படி வந்து மேடையில் வந்து உட்கார முடியும். இதில் நான் ஒவ்வொருத்தரையும் அந்தந்த மனிதர் வந்து பேசுகிற போது நான் சொல்கிறேன், நான் ரொம்ப நேரம் பேசக்கூடாது. நாலு பேருமே ஜெயிண்ட்டு, லேசாக நினச்சிடாதீங்க. ஊட அவர் நம்ம சுகா இருக்கிறாரே, ஏற்கனவே ஒரு பெருமையாக சொன்னார், இளையராஜா எப்பேற்பட்ட மனுஷன், அவருடைய இசை சர்வ தேசமும் வியாபித்திருக்கிறது, அவருக்கு இணையான ஒரு இசை மேதையை உலகில் தேடி தேடி பார்த்தாலும் கிடைப்பது அரிது. ஆனால் அந்த இசை மேதை இளையராஜாவினுடைய ஹார்மோனிய பெட்டிக்கு பக்கத்தில் உட்காரக்கூடிய ஒரே ஆள் இவர் தான். அவர் டியூன் போடையிலேயே இளையராஜா டியூனுக்குள்ளே இருக்கிற கர்நாடிக் பேஸையும் வெஸ்டர்ன் பேஸையும் கண்டுபிடிக்கிறது கஷ்டம், கவுண்டர் பாயிண்டை புரிகிறது கஷ்டம். ஆனால் அதையெல்லாம் புரிந்தவர், உணர்ந்தவர், சொல்பவர். டியூன் போட்டுக்கிட்டு இருக்கலே சொல்லிடுவார். இளையராஜாவுக்கு பிடித்தவர், இளையராஜாவோடு பயணிப்பவர். இவரையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இவருடைய விசேஷம் இவருடைய எழுத்தில் தொனிக்கின்ற நகைச்சுவை. இவருடைய தாயார் சன்னதியிலிருந்து அஞ்சாறு புஸ்தகங்கள் இவர் ஒரு பட்டியல் போட்டார். இந்த வருகிற மூணாம் தேதி புத்தக கண்காட்சி இருக்கிறது. இதில் இருக்கிற எல்லா எழுத்தாளருடைய புத்தகத்தை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க. கடனை உடனே இல்லை, வீட்டில் சண்டை போட்டாவது. அவர் காவிரி நீரோவியம்னு எழுதியிருக்கார். அவர் பார்த்திருக்கீங்களா? ஊடகத்தில் ஊடகத்தில் கோவப்படக்கூடிய ஒரே நல்ல மனுஷன் அவர் தான். உலகத்திலேயே சிறந்த குணம் எது தெரியுமா? சொல்லுங்க பாப்போம், மாணவர்களுக்கு தெரியணும். அறச்சீற்றம் என்று சொல்லக்கூடிய தர்மாவேசம்னு சமஸ்கிருதத்தில் இருக்கு. கோபம் வரணும். பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பான்னா பாரதி. அப்படி முகத்துல காரி துப்புற ஆள் அவர். இவர் ஊடகத்தில் பேசுறாருன்னா நான் உட்காந்துருவேன், சாப்பிட்றதெல்லாம் மறந்துட்டு. அப்படிப்பட்ட ஷார்ப்பன் வாய்ஸ். அதுக்காக அவர் படிக்கிற படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான படிப்பு. சாயங்காலம் பேசுறதுக்கு பகல் பூரா உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அப்படி வராது. அடுத்தபடியாக எம் எம் தீன். அவர் வெறும் வழக்கறிஞர் மட்டுமல்ல, எம்ஜிஆரோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் முதல் நாவல் சிறுகதை தொகுப்பு. அப்பமெல்லாம் நான் எம் எம் தீன் இப்படி இருப்பாருன்னு நான் நினைக்கல. என்னடா இப்படி தலைப்பே எனக்கு ஒரு மாதிரி இருந்தது.
ஆனால் அடுத்து வந்த யாசகம் என்ற தொகுப்பு அன்னைக்கே நான் படிச்சுட்டு சொன்னேன், சார் இது ஏராளமான விருதுகளை குவிக்கப் போகிறதுன்னு. அது பெரிய அகன்ற வாசலை அவருக்கு திறந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு தமிழ் இலக்கிய உலகில் எம் எம் தீன் என்றால் தெரியாதவர்களே இல்லை. எப்பந்தான் வழக்கு பார்ப்பாரோ, எப்பந்தான் கோர்ட்டுக்கு போவாரோ, எப்பந்தான் கதை எழுதுவாரோ, அது கடவுளுக்கும் அல்லாவுக்கும் தான் தெரியும். அரிகேசனப நல்லூரில் பிறந்தவர். அதனால இசை அவர் இரத்த நாளங்களில் ஓடுகிறது. ஆகவே இசை அவர் இருக்காரே நம்ம உதயசங்கர், சின்ன பிள்ளையிலேயே நாடகத்தில் நடித்தவர். அதெல்லாம் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் நிஜ நாடக இயக்கம் உருவான போது கோயில்பட்டியில் நிஜ நாடக இயக்கத்தை நடத்தி அவர் போகாத ஊர் இல்லை, பார்க்காத மக்கள் இல்லை. ஆகவே மல்டிபிள் டைமென்ஷன் உள்ளவங்க தான் இங்கே வந்திருக்கவங்க. அதனால யாரும் இந்த பேச்சாளர்களின் பேச்சை கவனிக்க தவறிவிடாதீர்கள். ஒரு வார்த்தையை கூட மிஸ் பண்ணாதீங்க. ஒரு வார்த்தையிலிருந்து ஓராயிரம் வார்த்தைகள் பிறக்கும். முதலில் நமது அன்புக்குரிய பால புரஸ்கார் விருது வாங்கிய உதயசங்கர் அவர்களை உரையாற்றும்படி அன்போடு அழைக்கிறேன். கைதட்டுங்கோ.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே இளைய தலைமுறையிடம் பேசுவது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய விஷயம் என்று நான் கருதுகிறேன். நான் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கும்போதுதான் கல்லூரி நூலகத்திலிருந்து சிற்பியையும் அபி என்கிற கவிஞர்களையும் கங்கை கொண்டானையும் வானம்பாடி கவிஞர்களின் கவிதை நூல்களை வாசித்து கவிதை எழுத வேண்டும் என்கிற ஆர்வம் வந்ததென்றால் அது கல்லூரி காலத்தில்தான். உண்மையிலேயே இந்த காலத்தில் ஏற்கனவே தலைமையேற்ற கிருஷி சொன்ன மாதிரி அப்போது நாங்கள் எழுத்தாளர்களை தேடி தேடி அலைந்தோம். இப்போது எழுத்தாளர்கள் உங்களை தேடி வந்திருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்று நான் கருதுகிறேன். வெவ்வேறு துறை சார்ந்த எழுத்தாளர்களை ஒரே இடத்தில் சந்திப்பதும் அவர்களுடைய துறையை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதும் மிக முக்கியமான ஒரு காரியம். இப்படிப்பட்ட விழாக்களை நடத்துகிற தமிழக அரசுக்கும் கல்வித்துறைக்கும் உண்மையிலேயே பெரிய வணக்கத்தையும் நன்றியையும் கூறிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். சிறார் இலக்கியம் சாதனைகளும் சவால்களும். சிறார் இலக்கியம் என்றதும் பெரும்பாலானவர்களுக்கு என்ன தோன்றும் என்றால், ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளைத்தான் சிறார் என்று எல்லோரும் கருதுகிறார்கள். பதினெட்டு வயது வரை இருக்கக்கூடியவர்கள் குழந்தைகள்தான்.
என்னு எனக்கு பாலபுரஸ்கார் விருது பெற்று கொடுத்த ஆதனின் பொம்மை என்ற அந்த நூல் இளையோர்களுக்கான நூல், யங் அடல்ட்டுக்கான ஒரு புனைவு. கீழடியை மையமாக வைத்து இரண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய தமிழ் சமூகம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதை ஒரு கதையாக மாய உலகத்திற்குள் இங்கே இருக்கிற கிரிக்கெட் விளையாடுகிற ஒரு கேப்டன் பாலுவை கீழடிக்கு கொண்டு சென்று ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அங்கிருந்து அவனை சிந்து சமவெளிக்கு கொண்டு சென்று அங்கே இருந்த மக்கள் எப்படி கீழடியை நோக்கி புலம்பெயர்ந்து வந்தார்கள் என்றும், அந்த நேரத்தில் பெண் கல்வி எப்படி இருந்தது, சாதி என்றும் சமயம் என்றும் எந்த வேறுபாடுகளோ எதுவும் இல்லாத ஒரு தமிழ் சமூகம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை சொல்கிற ஒரு நூலுக்குத்தான் எனக்கு பாலபுரஸ்கார் விருது கிடைத்தது என்பது உண்மையிலேயே நம்முடைய தமிழ் சமூகத்தின் தமிழ் தமிழ் சமூகத்தின் பெருமை என்று நான் கருதுகிறேன். குழந்தைகள் பேசத் தொடங்கும் முன்பு பாடுகிறார்கள், எழுதத் தொடங்கும் முன்பு ஓவியம் வரைகிறார்கள், நடக்கத் தொடங்கும் முன்பு ஆடுகிறார்கள். மனித உணர்வுகளின் அடிப்படையே கலைதான். பிலிசியா ரசாத் என்கிற ஒரு மேலை நாட்டு அறிஞர் கூறுகிறார். யோசித்து பாருங்கள், குழந்தைகளை நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் நாமும் அந்த குழந்தை பருவத்தை தாண்டி தான் வந்திருப்போம். பேசுவதற்கு முன்பே குழந்தைகள் விசில் அடிப்பார்கள், குயிலிங் என்று சொல்வார்கள், பாடலாக பாடுவார்கள். பேசுவதற்கு முன்பு முதலில் அவர்களிடமிருந்து வரக்கூடிய ஒலி என்பது அது ஒரு பாடலாகத்தான் இருக்கும். அதே போல எழுத்துக்களை எழுத தொடங்குவதற்கு முன்பு கண்ட இடத்துலையும் கிறுக்கி வைப்பாங்க குழந்தைகள். அவர்களுக்கு தோன்றுகிற சித்திரங்களை எல்லாம் வரைந்து கொண்டே இருப்பார்கள். ஓவியத்தை வரைகிறார்கள். ஒரு முட்டையை போட்டு ரெண்டு வ ரெண்டு வட்டத்தை கீழே போட்டாச்சுன்னா அது காருன்னு சொல்லி ஒரு குழந்தை சொல்லுது. நமக்கு கார் வேற, குழந்தைக்கு கார் அங்கே இருக்கு. நடக்க தொடங்கும் முன்பு ஆடுகிறார்கள். எந்த குழந்தையும் நடக்கும் பொழுது நாம் இப்பொழுது நடப்பதைப் போல நடப்பதில்லை. இப்போ குழந்தைகள் நடக்கும் போதே ஆடிக்கொண்டே தான் நடக்கிறார்கள். குழந்தைகள் இயல்பாகவே கலை உணர்வு மிக்கவர்கள், கற்பனை வளம் மிக்கவர்கள். இந்த கற்பனை வளத்தையும் கலை உணர்வையும் வளர வளர நாம் தவற விடுகிறோம் என்பதுதான் நாம் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக கருதுகிறேன். மகிழ் ஆதன் என்கிற ஒரு சிறுவன் அந்த பையன் அவருடைய மூன்று வயதிலிருந்து எட்டு வயது வரை அவர் கவிதைகளை எழுதியிருக்கிறார். அந்த மூணு வயசுல கவிதை எழுத முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருதுல்ல. முதல் முதலாக குழந்தைகள் பேசத் தொடங்கும் போது நாம் வாக்கியத்தை அமைத்து பேசுவதைப் போல சப்ஜெக்டு ஆப்ஜெக்டு இப்படியெல்லாம் பேசுறதில்லை. குழந்தைகள் தங்களுக்கு தெரிந்த சொற்களை கொண்டு விளையாடுகிறார்கள். அவர்கள் கற்பனையில் வார்த்தைகளை வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியாமலேயே அந்த வார்த்தைகளை போட்டு பேசத் தொடங்குகிறார்கள். அப்படி அவன் மூன்று வயதிலிருந்து எட்டு வயது வரை எழுதிய கவிதைகளை ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த புத்தகத்தின் தலைப்பு நான் தான் உலகத்தை வரைந்தேன். எவ்வளவு அழகான ஒரு தலைப்பு பாருங்க. ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் இந்த உலகம் புதிதாக பிறந்து கொண்டே இருக்கிறது. அந்த குழந்தைக்கு புதுசு தானே, நமக்கு தான் பழைய பழகிக்கிட்டே இருக்கிறோம். குழந்தையை பொறுத்தவரை அந்த உலகம் ஒரு புதிய உலகம். அந்த குழந்தை சொல்லுது, நான் தான் இந்த உலகத்தை வரைந்தேன். அவருடைய ஒரு கவிதை, நீ என்னை தொட்டால் நான் ஒரு ரோஜா பூ, நான் உன்னை தொட்டால் நீ ஒரு மல்லிகை பூ. இவ்வளவுதான் கவிதை. ஒரு குழந்தை மனிதர்களை பூவாக பார்க்கிறதுங்கிறது இருக்குல்ல. நீ என்னை தொட்டால் நான் ரோஜா பூ, நான் உன்னை தொட்டால் நீ மல்லிகை பூ என்றால் பூந்தோட்டமாக மனிதர்களை கற்பனை செய்கிற ஒரு குழந்தை. ஆறு வயது பையன் கதை எழுதுகிறான். இதெல்லாம் சமீபமாக சிறார் இலக்கியத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்களை குறித்து உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். இளங்கலை தமிழ் பாடத்தில் சிறார் இலக்கியம் ஒரு பகுதியாக வருகிற வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். பிஏ தமிழ் பிஏ தமிழ் மாணவர்கள் இங்கே இரு இருக்கிறீர்களான்னு தெரியல. பிஏ தமிழில் ஒரு பாடமாக சிறார் இலக்கியம் வந்திருக்கிறது. ஒரு பையன் வந்து கதை எழுதுகிறான். ஆறு வயசு அந்த பையனுக்கு. காய்கறிகளும் பழங்களும் சண்டை போடுது. ஏனென்றால் காய்கறிகள் சொல்லுது, பழங்கள் எங்களை கொடுமைப்படுத்துகிறார்கள் என்று காய்கறி பழங்கள் காய்கறிகள் பழங்களோடு சண்டை போடுகிறது. சண்டை போடும் பொழுது பழத்தில் வந்து செர்ரி பழம் சொல்லுது, நான் குண்டாக போகிறேன். துப்பாக்கி குண்டு சொல்கிறோம் இல்லையா, அப்படி நான் குண்டாக போகிறேங்குது. அங்கே இருக்கிற காய்கறியில் வந்து முருங்கைக்காய் சொல்லுது, நான் துப்பாக்கியாக போய் சுடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நீங்கள் கத்தியெல்லாம் தயார் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி எது சொல்லுது, பீர்க்கங்காய் சொல்லுது. இப்படி இரண்டு பேரும் சண்டை போட்டு யார் ஜெயிப்பாங்கன்னா ரெண்டு பேருமே ஜெயிக்கலை. அந்த பையன் எழுதுகிற கதை, இரண்டு பேருமே ஜெயிக்கவில்லை, இரண்டு பேருமே நசுங்கி எல்லோருமே இறந்து விட்டார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த குட்டி காய்கறிகள், குட்டி பழங்கள் எல்லாம் இனிமேல் நாம் சண்டை போடக்கூடாது என்று முடிவெடுத்தன. இப்படி ஒரு பையன் கதை எழுதுறான், ஆறு வயசு அந்த பையனுக்கு. இப்போ குழந்தைகளினுடைய கற்பனையில் இந்த சமூகத்தை பற்றி அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்திற்கு பிறகுதான் குழந்தை இலக்கியம், சிறார் இலக்கியம் தமிழில் கொஞ்சம் கவனம் பெற்றது என்று சொல்லலாம். அதற்கு முன்பு வரை அளவள்ளியப்பா காலம்தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது. அளவள்ளியப்பாவை தான் சொல்லுவோம். அளவள்ளியப்பாவின் காலத்திற்கு பிறகு பெரிய அளவிற்கு சிறார் இலக்கியம் பேசப்பட பேசப்படவில்லை. அதற்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று இருந்தது, சமூக காரணம். எண்பதுகளுக்கு பிறகு மொத்த தமிழ் சமூகமும் ஆங்கில வழி கல்வியை நோக்கி திரு திசை திரும்பிவிட்டது. எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் தான். அளவள்ளியப்பாவே வந்து கத்தி கப்பல் செய்து வைத்தேன், கால்வாய் கூட தோண்டி வைத்தேன், வா மழையே வா, வா மழையே வா என்று அறுபதுகளில் பாடிய காலம் ஒன்று இருந்தது. ஆனால் ஆங்கில வழி கல்வி வந்த பிறகு என்ன ஆச்சு? Rain rain go away, come again another day. மழையே இல்லாத நாட்டில் வர்ற மழையையும் விரட்டுகிற பாடலை நாம் குழந்தைகளுக்கு சொல்லித் தருபவர்களாக மாறிவிட்டோம். கல்வி முறை ஒரு காரணம். தமிழ் சிறார் இலக்கியத்தின் மீது கவனம் இல்லாமல் போனதற்கு கல்வி முறை மாறியது என்று ஒரு காரணம். ஏனென்றால் நான் பள்ளியில் படிக்கும்போது பள்ளிக்கூட நூலகத்திற்கு ஆசிரியர் அழைத்து சென்று அங்கு இருக்கக்கூடிய புத்தகங்களை எடுத்து கொடுத்து வாசிக்க சொல்லுவார். அந்த வாசிப்பு தான் பொது நூலகத்திற்கு என்னை செல்ல வைத்தது. அங்கிருந்து தான் கல்லூரி நூலகத்திற்கு போனேன் போ போனேன். அங்கிருந்து தான் இலக்கியத்தை நோக்கி திரும்பினேன் என்று சொல்லலாம். ஆனால் இப்போது இரண்டாயிரத்திற்கு பிறகு, அதுவும் குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ் சிறார் இலக்கியம் கவனம் பெறுகிற ஒரு இடத்தில் வந்திருக்கிறது என்று சொல்லலாம். எப்படி அந்த கவனம் பெறுகிற இடம் உருவானது என்றால், இதுதான் நான் வந்து சாதனைகளாக சொல்ல விரும்புகிறேன். எப்படி கவனம் பெறுகிற இடத்தை நோக்கி சிறார் இலக்கியம் வந்ததென்றால், முதல் முதலாக ஆயிஷா நடராஜன் என்கிற பெயர் பெற்ற இரா நடராஜன் ஆயிஷா என்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். அது இன்று வரை இரண்டு லட்சம் பிரதிகளுக்கு மேல் தமிழில் விற்பனை ஆகிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு புத்தகம், மிகச்சிறிய புத்தகம், ஒரே ஒரு கதை தான். ஆனால் அந்த புத்தகத்தை எல்லோருமே படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். நமது கல்வி முறை குறித்த கேள்வியை எழுப்பிய முதல் புனைவு என்று சொல்லலாம். முதல் கதை அதுதான்.
அந்த ஆயிஷாவில் வரக்கூடிய அந்த குழந்தை ஆயிஷா தான் கேரக்டர். அந்த ஆயிஷாவை படித்துவிட்டு கண் கலங்காதவர்கள் இருக்க முடியாது. அப்படி ஒரு கதையை எழுதியதன் மூலமாக எல்லோருடைய கவனத்தையும் குழந்தை இலக்கியத்தின் பக்கம் பக்கம் திருப்பியவர் என்றால் அது ஆயிஷா நடராஜன் என்று சொல்லலாம். அதற்கு பிறகு மிக முக்கியமானது நமக்கு கொரோனா காலம். கொரோனா காலம் என்றால் எல்லாருக்குமே மனசுக்குள்ள ஒரு பதை பதைப்பு இருக்கும். எத்தனை பேர் கொரோனா வந்து, அநேகமாக பெரும்பாலானவர்கள் கொரோனா வந்து தப்பித்தவர்கள் தப்பித்தவர்களும் சரி, அதற்கு பலியானவர்களுக்கும் சரி, அது ஒரு கொடுங்கனவு. அது கொரோனா என்பது உலகம் முழுவதுமே. இப்படி ஒரு கதையில் கூட நாம் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு கொரோனா காலம் நமக்கு இருந்தது. ஆனால் அந்த கொரோனா காலம்தான் குழந்தைகளுக்கு பொற்காலமாக இருந்தது. என்ன பேரடி பாருங்க. அந்த காலத்தில் தான் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் இல்லை, பாடப்புத்தகங்கள் கிடையாது, வெளியே எங்கும் செல்ல முடியாது, விளையாட முடியாது. அப்போ குழந்தைகள் என்ன செய்வது? குழந்தைகளை வைத்துக்கொண்டு பெற்றோர்கள் எப்படி இவர்களை நாள் முழுவதும் சமாளிப்பது என்று தடுமாறிய போது அவர்கள் எல்லோரும் குழந்தை கதைகளை நோக்கி திரும்பினார்கள். குழந்தைகளுக்கு கதை சொல்லணும்னு ஆரம்பித்தாங்க. அப்படி கதை சொல்ல சொல்ல குழந்தைகள் கதைகளை விரும்பி கேட்க குழந்தை இலக்கிய புத்தகங்களை, கதை புத்தகங்களை அவர்கள் வாங்கி கொடுத்தார்கள் குழந்தைகளுக்கு. பெற்றோர்களும் வாசித்தார்கள். ஏராளமான யூடியூப் சேனல்கள், கதை சொல்கிற யூடியூப் சேனல்கள், குழந்தைகள் கதை சொல்கிற யூடியூப் சேனல்கள் என்று ஏராளமான யூடியூப் சேனல்கள் தொடங்கி இவையெல்லாம் நடந்த காலம் என்றால் அது கொரோனா காலம்தான். அந்த கொரோனா காலம்தான் சிறார் இலக்கியம் ஒரு பெரிய பாய்ச்சலை சென்று அடைந்தது என்று சொல்லலாம். ஒரு பாய்ச்சல் அப்படின்னா வந்து அது கொரோனா காலம்தான். இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், ஒரு ஐம்பது குழந்தைகள் ஐம்பது குழந்தைகள் கதைகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கைதட்டலாமே, நாமெல்லாம் குழந்தை இல்லைன்னு நினச்சிட்டிங்களோ? அதே போல பெண்கள் எப்போதுமே இலக்கியத்தில் பெண்களின் இடம் எப்போதுமே பின்னுக்குத்தான் தெரியும். முன்னாடி யார் பேசினாலும் சரி, இங்கே கூட ஒரு பெண் இல்லைன்னு நினைக்கிறேன், அரங்கில் கூட எப்போதுமே பெண்கள் வந்து பின்னாடி தள்ளப்படுவார்கள். அது இலக்கிய வரலாறாக இருந்தாலும் சரி, குழந்தை இலக்கியமாக இருந்தாலும் சரி, எழுதுகிற பெண்கள் முன் வருவது என்பது பெரிய வேலை. மற்றவர்களுக்கெல்லாம் நூறு சதவீதம் என்றால் பெண்கள் இருநூறு சதவீதம் உழைக்க வேண்டும் அவர்கள் எழுத வேண்டும் என்றால். சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் புதிய மாதவி என்கிற ஒரு எழுத்தாளர், நீங்கள் எப்போது எழுதுகிறீர்கள் என்று ஒரு வாசகர் கேள்வி கேட்டபோது அவர் பதில் சொன்னார், என்னுடைய இருபத்தைந்தாவது மணி நேரத்தில் நான் எழுதுகிறேன் என்றார். யோசிச்சு பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தை தாண்டிய ஒரு மணி நேரத்தை பெண்கள் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் பெண்கள் குழந்தைகளுக்காக எழுத வந்திருக்கிறார்கள். ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் மிக அழகாக மிக அருமையாக சிறார் இலக்கியம் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நான் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். தமிழக அரசு சமீபத்தில் பதவியேற்ற நம்முடைய இந்த தமிழக அரசு குழந்தைகளுக்கான ஏராளமான திட்டங்களை முன்மொழிந்திருக்கிறார்கள். இதெல்லாம் சாதனை தான். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இவற்றை கற்பனை கூட செய்து பார்த்திருக்க முடியாது. இவையெல்லாம் சாதனைகள் தான். எது சாதனை என்றால், குழந்தைகளுக்காக தமிழக அரசு குழந்தைகளுக்காக இரண்டு பத்திரிகைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஊஞ்சல் என்று ஒரு பத்திரிகையும் தேன் சிட்டு என்கிற ஒரு பத்திரிகையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இளம் தளிர் இலக்கிய திட்டம் என்கிற பெயரில் நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் தமிழ் சிறார் இலக்கியத்தின் சாதனைகள் என்று சொல்லலாம். கரும்புச்சாறு சாப்பிடாத சாப்பிடாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த கரும்பில் வரக்கூடிய இனிப்பு சுவையை கண்டுபிடித்தவர் யார் என்று யாருக்காவது தெரியுமா? கரும்புச்சாறு இருக்கக்கூடிய இனிப்பை கண்டுபிடித்தவர் யார் என்று தெரியுமா? கரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படுகிற ஜானகி அம்மாள். அந்த ஜானகி அம்மாள் ஒரு தாவரவியலாளர். அவர்தான் முதல் முதலாக இங்கே இருந்த கரும்பு எந்தவித இனிப்பும் இல்லாமல் இருந்தபோது அவர் அதில் மரபணு மாற்றம் செய்து இனிப்பை கண்டுபிடித்தவர் என்றால் அது ஜானகி அம்மாள் தான். அவரை பற்றிய நூல் நம் எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய புதிய திறப்பாக அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். கிரிக்கெட் தெரியாதவர்கள் இருக்க முடியாது. நானும் கிரிக்கெட் பிளேயர் தான். கிரிக்கெட்டில் நானும் விக்கெட் கீப்பராகவும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாகவும் தான் இருந்திருக்கிறேன். ஆனால் கிரிக்கெட்டில் சுதந்திரத்திற்கு முன்பு வரை மதம் சார்ந்த அணிகள் இருந்தது என்பது நமக்கு தெரியுமா? இந்து கிரிக்கெட் அணி, முஸ்லீம் கிரிக்கெட் அணி, பார்சி கிரிக்கெட் அணி, ஆங்கிலேயர்கள் கிரிக்கெட் அணி, இப்படி மதத்தின் அடிப்படையில் தான் கிரிக்கெட் அணிகளே இருந்தன என்று நமக்கு தெரியாது. அதனுடைய தொடர்ச்சியாக பல்வாங்கர் பலு என்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு கிரிக்கெட் வீரர், மிகச்சிறந்த லெப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். அந்த லெப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இல்லை என்றால் இந்திய அணி வெற்றி பெறவே முடியாது என்கிற ஒரு நிலைமையிலும் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஜாதியின் காரணமாக அவரை கிரவுண்டுக்கு வெளியில தான் அவருக்கு உணவு, கிரவுண்டுக்கு வெளியில தான் டீ டைமு. டீ டயத்தில் மற்ற எல்லோரும் மைதானத்தில் அவர்கள் டீ குடிப்பார்கள் என்றால் அல்லது பானம் அருந்துவார்கள் என்றால் இவர் மட்டும் வெளியில் போய் குடித்து விட்டு வர வேண்டும். அப்படிப்பட்ட பல்வாங்கர் பலுவை பற்றி சிறார் இலக்கியத்தில் புத்தகங்கள் வந்திருக்கிறது. சாவித்திரிபாய் புலே முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளியை திறந்தவர் என்றால் சாவித்திரிபாய் புலே. சாவித்திரிபாய் புலேயினுடைய ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அவர் தொடங்குகிறார். அப்படி தொடங்கும் போது அந்த பள்ளியில் படித்தவர்கள் ஒன்பது பேர். அந்த பள்ளிக்கு இடம் கொடுத்தவர் ஒரு இஸ்லாமிய பெண்மணி, ஃபாத்திமா என்கிற ஒரு இஸ்லாமிய பெண்மணி. இந்த இஸ்லாமிய பெண்மணி தான் அவருக்கு இடம் கொடுத்திருக்கிறார் பள்ளியில். எனவே இவரை பற்றியும் ரோக்கையா பேகம் என்கிற ஒரு பெண்மணி, இஸ்லாமிய பெண்மணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே மறுமணம் குறித்தும் பெண் கல்வி குறித்தும் பேசியவர். சுல்தானாவின் கனவு என்கிற ஒரு நூலை எழுதியவர் அவர். இப்படி ஏராளமான சாதனைகளை செய்தவர்கள். மரப்பாச்சி சொன்ன ரகசியம் என்கிற பாலபுரஸ்கார் விருது பெற்ற நூலை எழுதிய எஸ் பாலபாரதி. ஆயிஷாவை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். எழுபத்தையாயிரம் பிரதிகளுக்கு மேல் விற்பனை ஆகி கொண்டிருக்கக்கூடிய கயிறு. பள்ளிக்கூடங்களில் ஏன் இல்லை கழிப்பறை என்று கேள்வி கேட்கிற மலைப்பூ. கடலை எப்படி மனிதர்கள் மாசுபடுத்துகிறார்கள் என்று சொல்கிற கடலுக்கடியில் மர்மம். இப்படியான ஏராளமான நூல்கள் சமீபமாக வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. எல்லா விதமான கருப்பொருட்களிலும் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. சமகால பிரச்சனைகளை பேசுகின்ற நூல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. சவால்கள் ஒரே ஒரு நிமிடத்தில் சொல்றேன். எப்போதுமே சிறார் இலக்கியத்தை பொறுத்தவரை அனைவருக்கும் உள்ள மிக முக்கியமான எண்ணம் என்னவென்றால், குழந்தைகளுக்கு தானே எப்படியாவது எழுதிடலாம் என்று நினைக்கிறார்கள். நாம் குழந்தைகளுக்கு எழுதும்போதுதான் கூடுதலான பொறுப்புணர்ச்சியுடன் எழுத வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் வர வேண்டும். அதற்கான பயிற்சியை எடுக்க வேண்டும். பெரியவர்களுக்கு எது சரி என் தவறு என்று புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு இருக்கும். குழந்தைகள் எல்லாவற்றையும் நம்பி விடுவார்கள். அப்படி என்றால் அவர்கள் நம்புகிற குழந்தைகளுக்கு எழுதும்போது மிக கவனமாக எழுத வேண்டும் என்பது மிக முக்கியமானது. இரண்டாவது, இந்தியாவிற்கே உரித்தான தன்மை. எல்லா கதைகளையும் குழந்தைகள் படித்து படித்துவிட்டு பேசினாலும் சரி, குழந்தைகள் எழுதினாலும் சரி, அந்த கதையில் என்ன மாறல் இருக்குன்னு சொல்லு, இந்த கதையில் அறிந்து கொள்ளும் மாறல் என்னவென்றால் என்று சொல்கிற ஒரு ஒரு போக்கு என்பது அனைத்து பள்ளிகள் மட்டும் அனைத்து பள்ளிகளிலும் இருக்கு, அனைத்து குழந்தைகளிடமும் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. கதையோ கலையோ முதலில் அனுபவிக்க வேண்டும், அதற்கு பிறகுதான் கருத்து என்ற ஒன்றை அவர்கள் தானாகவே உள்வாங்கிக் கொள்வார்கள். அதற்கான ஒரு பெரிய சவால்களாக இன்னும் இருக்கு, நிறைய சவால்கள் இருந்தாலும் நேரம் கருதி இப்படியான சவால்களும் சாதனைகளுமாக சிறார் இலக்கியம் தமிழ் சூழலில் முன்னேறி கொண்டே இருக்கிறது. உண்மையில் போக வேண்டிய தூரம் அதிகம், ஆனாலும் நாங்கள் பயணம் செய்து கொண்டே இருக்கிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.